ப்ரோ, சாம்பார்ல cream biscuit, normal biscuit, chocolate மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கு என்னங்க, சட்டுன்னு போய் பட்டுன்னு முடிச்சிடலாம். நான் வீட்டில் இன்னைக்கு சாம்பார் வைக்கலையே, சரி பார்த்துக்கலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வைக்காதனால மூணு நாளைக்கு முன்னாடி மிச்சமான சாம்பார் மிச்சம் இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டாச்சு.
மூணுமே ரெடி. மூணு நாளைக்கு முன்னாடி வச்ச சாம்பார் ரெடி. போய் தொட்டு சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் மில்க் பிக்கீஸே சாப்பிடலாம். இனிமேல் இது பேர் மில்க் பிக்கீஸ் இல்லை, சாம்பார் பிக்கீஸ். Next chocolate. Chocolate காரமாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குங்க. மூணாவது ஓரியோ பிஸ்கெட். யாருக்கெல்லாம் ஓரியோ பிஸ்கெட் பிடிக்குமோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மூணுத்துல எது நல்லா இருக்குன்னா மில்க் பிக்கீஸ் தான் நல்லா இருக்கு. கடைசியாக மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். சத்தியமாக கேவலமாக இருக்குங்க. Task completed.